Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
chennai விமான சாகச நிகழ்ச்சி முடிந்து வீடு திரும்பும் மக்களுக்கு போதுமான வாகனங்கள் கிடைக்காததாலும் கூட்டம் நெரிசலாலும் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ரேவதி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, இன்றைய தினம் இந்திய விமானப்படையின் தொண்ணூற்றி இரண்டாவது ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுவதற்காக chennai Marina கடற்கரை பகுதியில் விமான சாகச நிகழ்ச்சி கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு போர் விமானங்களின் விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதன் காரணமாக அதிகப்படியான மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த விமான சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக கூடியிருந்தனர். கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மக்கள் இந்த சாகச நிகழ்வை பேச பார்ப்பதற்காக கூடியிருந்த நிலையில் கிட்டத்தட்ட பாதுகாப்பு ஏற்பாடு என்பது முறையாக இல்லை என்று அனைத்து மக்கள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்படுகிறது. நாம் இரண் ஒரு மணிக்கே இந்த சாகச நிகழ்வு முடிவடைந்திருக்கிறது. காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை இந்த சாகச நிகழ்வு நடைபெற்ற நிலையில் ஒரு மணிக்கு முடிந்த சாகச நிகழ்வை பார்த்துவிட்டு வீடு திரும்ப தற்பொழுது நான்கு மணி ஆகியும் கூட மெரினா கடற்கரை பகுதியிலிருந்து தங்கள் வீடுகளுக்கு செல்வதற்காக சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையம், சேப்பாக்கம் ரயில் நிலையம் என அனைத்து ரயில் நிலையங்கள், போக்குவரத்து வசதிகள், பொதுவான போக்குவரத்து என அனைத்தையுமே முயற்சி செய்தும் கூட பொதுமக்களால் இந்த பகுதியை கடக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் என்று முன்பே தெரிந்திருந்தும் கூட முறையான ஏற்பாடுகளை செய்யவில்லை. குடிநீர் வசதி முறையாக இல்லை உள்ளிட்ட பல விஷயங்களை பொதுமக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், சொந்த வாகனங்கள், பொது போக்குவரத்து என எதிலுமே கடந்து செல்ல முடியாத சூழல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் இந்த சாலையில் நடந்து வருவதை பார்க்க முடிகிறது. போக்குவரத்து காவல்துறையினரும் தொடர்ந்து இதனை சரி செய்ய முயற்சி எடுத்து வந்தாலும் கூட மணிக்கணக்கில் பொது போக்குவரத்திற்காக இருக்கக்கூடிய இந்த வாகனங்கள் கூட நின்றிருக்கின்றன. தற்பொழுது பேருந்தில் இருக்கக்கூடிய பயணிகளிடம் கேட்கலாம் எந்த அளவிற்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்று.
நாலு மணி ஆகும். இது முடிச்சு யாருமே எங்கேயுமே வந்து தண்ணியை குடிக்க தண்ணி இல்லை, யாரும் நிறைய பேர் சாப்பிடாம இவன் மினிமம் பேஸ் பண்ணி இதை கண்டிப்பா அவங்க வந்து ஆன்டிசிபேட் பண்ணி இவ்வளவு பெரிய க்ரௌடு வரும் அப்படின்றதுனால அவங்க அந்த சிஸ்டத்தை வந்து பிளான் பண்ணி எதுவுமே வந்து பிளான் பண்ணலாம். இதை வந்து அவாய்ட் பண்ணணும். அட்லீஸ்ட் தண்ணியாவது அரேஞ்ச் பண்ணணும்.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க? எவ்வளவு நேரமா டிராவலுக்கு அலைஞ்சீங்க?
டிராவலிங் வந்து டூ டூ ஹவர்ஸ் இங்கே ஒரே இடத்துல வெயிட் பண்ணுறோம். பஸ்ஸில் உள்ள யாருமே சாப்பிட தண்ணி கூட இல்லை.
சரி சரி. இங்க பேருந்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் கூட தெரிவித்திருக்கிறார்கள், தண்ணீருக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. குடிநீர் இல்லாமல் அதிகப்படியான மக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். நாம் பார்க்கும் பொழுதே தெரிகிறது, நமக்கு பின்பும் சரி, இங்கே சுற்றி இருக்கக்கூடிய சாலை முழுவதும் சரி, அண்ணா சாலை வரையிலும் கூட சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அளவிற்கு பேருந்து போக்குவரத்து மட்டுமின்றி அனைத்து போக்குவரத்துமே பாதிப்படைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நடந்து செல்லும் பயணிகளும் கூட நடந்து செல்வோர் மற்றவர்கள் என அனைவருமே பாதிப்படைந்திருக்கிறார்கள். இந்த சேப்பாக்கம் சாலையை பார்க்கும் பொழுதே தெரிகிறது எந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது என்று. சேப்பாக்கத்திற்கு மெரினா கடற்கரையிலிருந்து வரும் பகுதியை பார்க்கும் பொழுது தெரிகிறது பொது போக்குவரத்தாக இருக்கக்கூடிய இந்த பேருந்துகளும் கூட தொடர்ந்து வரிசை கட்டி நிற்கின்றன. இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்களில் வந்தவர்களும் தொடர்ந்து இந்த பகுதியில் கடந்து செல்வதற்கு மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ஆர்வத்துடன் செல்கின்றனர். கிட்டத்தட்ட காலாண்டு விடுமுறை இருப்பதன் காரணமாகவும் வார இறுதி விடுமுறை தினமாகவும் இருப்பதன் காரணமாக அதிகப்படியான பொதுமக்கள் இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு கூடியிருந்தனர். இந்த நிலையில் அதிகப்படியான மக்கள் வந்தும் கூட முறையான ஏற்பாடு இல்லை என்று தெரிவிக்கிறார்கள். பொதுமக்கள் எங்கே இருக்கிறார்கள்? இந்த நிகழ்வை குறித்து கேட்கலாம். விமான சாகச நிகழ்ச்சி பார்க்க வந்திருப்பீங்க, இந்த இவ்வளவு கூட்டம் இருந்திருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க எதிர்கொண்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க. நான் ரொம்ப சந்தோஷமா
இவ்வளவு கூட்டம் இருந்திருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க எதிர்கொண்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் முதல்ல நடக்கிறதுனால இங்கே நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். இது குழந்தைங்களும் சந்தோஷமாக பார்க்கணுன்னு வந்தது, ஆசையாக பார்த்து வெயிட் பண்ணி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ கிளம்பி போகிறோம். சந்தோஷமாக இருக்குது மேடம். இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும் இன்னும் நிறைய.
இப்போ இவ்வளவு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் கூட நிறைய பேர் குடிநீர் இல்லை, முறையா போக்குவரத்து வசதி ஏற்பாடு பண்ணலன்றதெல்லாம் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி எதிர்கொண்டீங்க? குழந்தைங்க இருக்காங்க, கடும் வெயில் இருந்தது, அதை எப்படி?
மேம் ஆக்சுவலி அது இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம ரொம்ப குழந்தை கூட்டம் நம்ம சேஃப்டி நம்ம பாட்டில் தண்ணி தந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவ்வளோ மக்களுக்கு அவங்க எப்படி நம்ம இது பண்ணுவாங்க, சேஃப்டி பண்ணுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பாட்டில் தந்தால் சேஃபு, நம்ம நம்ம சேஃப் பண்ணிக்கணும், அவ்வளோதான் மேடம். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நன்றி.
நீங்க சொல்லுங்க, இந்த விமான சாகச நிகழ்ச்சி என்ஜாய் பண்ணீங்களா? இதை இவ்வளவு கூட்டம் இருந்தது, எவ்வளவு வெயில் இருந்தது, அதெல்லாம் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணும்போது எப்படி இருந்தது?
இது ரொம்ப.
நீங்க குடும்பத்தோட நிறைய பேர் இங்க பங்கேற்றிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்ததை எப்படி பிரச்சனைகளை
நேரலையில வந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.